கடகராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரகங்கள் என்னென்ன என்னென்ன பலன்களை கொடுக்குது உங்களுக்கு, இது நாள் வரைக்கும் எந்த பலனை கொடுத்தது, இதற்கு மேல் எப்படிப்பட்ட பலன்களால் உங்கள் வாழ்க்கை மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கடகராசிக்காரர்கள் எப்பொழுதும் சரியான அமைப்பை தான் தேடிக்கிட்டு இருப்பாங்க. சரியா இருக்கணும், எனக்கானது எனக்கு, உங்களுக்கானது உங்களுக்கு அப்படிங்கிற இடத்துலையும் இருப்பாங்க. சில சமயம் மனசு இறங்கி சரிங்க எனக்கானதையும் சேர்த்து கூட கொடுக்குறேன், நீங்கள் நல்லா வாழ்ந்துருங்க அப்படிங்கிற ஒரு நல்ல குணமும் இருக்குது. ஆனால் யாரோடதையும் இவங்க வந்து எடுத்துக்கணும், மற்றவங்களோடதை நம்ம அனுபவிக்கணுன்ற எண்ணம் மட்டும் எப்பயுமே வராமல் ஒரு நியாயமாக இருக்கக்கூடியவர்கள் தான் கடகராசிக்காரர்கள். சில சமயங்களில் இவங்களையும் மீறி நிறைய பிரச்சனைகளை சிக்கிறதுக்கு காரணம் இதுதான். நியாயமாக இருக்கிறன்ற பேரில் நிறைய இடத்த விட்டு கொடுப்பாங்க. அது என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு தேவைப்படக்கூடியதையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க மற்றவங்க. அந்த இடத்துலலாம் ஒன்றுமே சொல்ல முடியாது இவங்களால. இது எனக்குரியது அப்படின்னு கேட்டு கூட வாங்க மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. சரி போ, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இதனாலேயே நிறைய பொருளாதார விரைவுகளை நிறைய சந்திச்சிருப்பாங்க. பொருளாதார ரீதியாக நிறைய விட்டு கொடுத்துருப்பாங்க. கடைசியில் இவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது யாரும் பக்கத்தில் கூட வந்து நிற்க மாட்டாங்க. எப்படியாவது இவங்களோட உதவி நமக்கு கிடைச்சிரும், ஏன்னா இவங்களுக்கு நம்ம நிறைய பண்ணியிருக்கோம்லன்னு நம்பி போவாங்க. கடைசியில் அங்கே ஏற்படக்கூடியது அவமானங்களாக தான் இருக்கும், ஏமாற்றமாக இருக்கும். அந்த இடத்துல அவங்க அப்படியே வெக்கி தலை குனியிற சூழ்நிலை ஏற்படும், இவங்களை நம்ம நம்பிட்டோமே அப்படின்னுட்டு. அதையெல்லாம் சந்திச்சு வந்துட்டீங்க கடகராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலம் எல்லாம் உங்களுக்கு நல்ல காலமாக தாங்க இருக்குது. பரவாயில்லைங்க. எத்தனை பேர் உங்களை ஏமாற்றினாலும் திருப்பி எந்திரிச்சு நீங்கள் நல்லபடியாக வருவீங்க. ஏன்னா உங்களோட மனசு அப்படி சரியான அமைப்பில் இருக்கணும்னு எதிர்பார்த்த நீங்கள் எப்படி கெட்டு போயிடுவீங்க? நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடகராசிக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்போ வரும், இப்போ தொழில் இல்லை, எனக்கு வேலையே இல்லை அப்படின்னவங்க கூட இப்போ வேலை கிடைச்சிரும். ஏதோ ஒரு வேலை, உங்களுக்கான வேலை கிடைக்கும். நீங்களும் அதற்கு தகுந்தா போல போவீங்க. எந்த வேலை கிடைச்சாலும் போயிடுவோம், அதற்கு மேற்பட்டு நம்ம வேலையை, நமக்கான வேலையை தேடுவோன்ற எண்ணெல்லாம் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ஏற்கனவே நிறைய இடத்துல கஷ்டமாக ஆயிடுச்சு உங்களுக்கு. நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலையில் நிறைய உங்களுக்கான விரக்தியை ஏற்படுத்தி விட்டுட்டாங்க. மன சங்கடங்கள், மனக்கசப்பை ஏற்படுத்திட்டாங்க. அதனால் இப்போ என்ன நினைப்பீங்க? எதை கிடைத்தாலும் ஒரு புடிமானமாக நம்ம பிடிச்சிக்குவோம், கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறத்துக்கு முயற்சி பண்ணுவோம். நடுவில் ஏதாவது நல்ல ஒரு அமைப்பு வழிவகை கிடைச்சா ஏறிடுவோம்னு நினைப்பீங்க இல்லையா? அதுதான், எந்த வேலை கிடைத்தாலும் இப்போ போகணும்னு முடிவு பண்ணிடுவீங்க.
அதே போல் உங்களோட வாழ்க்கையில் இனி எல்லாமே சரியாக தாங்க இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உறவுகளால் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. உறவுகள்னா என்னன்னு இப்போ தெரிஞ்சு போயிருக்கும். அப்போ இருக்கும் பொழுது, அப்படி இருக்கும் பொழுது இனி எதை செய்தாலும் தெளிவாக முடிவெடுப்பீங்க. உறவுகள் பேச்செல்லாம் இனிமேல் கேட்க மாட்டீங்க, நம்பவே மாட்டீங்க. அந்த இடத்துக்கு அவங்களாம் தள்ளி விட்டுட்டாங்க. எத்தனையோ இடங்களில் உங்கள் உதவியை வாங்கிக்கிட்டு இப்போ ஒன்றுமே இல்லை என்கிட்ட அப்படிங்கிறது மாதிரி அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த டைம்லாம் நீங்கள் ரொம்ப வெந்து போயிருப்பீங்க மனசளவில். இப்போ எல்லாம் சரியாயிடும். அவங்க முன்னாடியெல்லாம் நிமிர்ந்து வாழறதுக்கான காலகட்டத்தை குரு பகவான் கொடுக்குறார். நல்ல அமைப்பில் இருக்குது. தொழில் முன்னேற்றம் ஏற்படும். சுமூகமான உறவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துக்கிட்டே நீங்கள் அன்பாக பழகுவீங்க. குடும்பத்திலேயே உங்களை வச்சு பிரித்து விட்டுருப்பாங்க. நிறைய இடத்துல உறவுகளால் சேர்ந்து குடும்பத்தில் இருந்தெல்லாம் பிரிஞ்சு உங்களை தனிமைப்படுத்தியிருப்பாங்க. இப்போ குடும்ப உறவுகள்லாம் ஒன்று சேர்ந்துருவீங்க. தனிமையெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டதெல்லாம் இப்போ சரியாயிடும். உங்களை புரிஞ்சுக்குவாங்க, உங்களுக்கானது கிடைக்கும். அதே போல் திருமண யோகமும் உண்டாகுதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு இப்போ திருமண பாக்கியம் நிச்சயமாக உறுதியாக உண்டாகுது. கவலை இல்லை. சந்தோஷமான வாழ்க்கையை இனிதான் ஆரம்பிக்க போறீங்கன்னு நினச்சிக்கோங்க. எத்தனையோ ஆண்டு காலமாக பல பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. இருந்தாலும் இப்போ மாறுதலுக்கான வழிவகையை குரு பகவான் கொடுக்குறார். பொருளாதார மாற்றம், தொழில் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி எல்லாம் சிறப்பாக இருக்குதுங்க. சரியான அமைப்பில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனும் நல்ல இடத்துல இருக்காங்க. இப்போ குருவும் நல்ல இடம், சூரியனும் நல்ல இடம்னும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை இப்போதான் சரியான அமைப்பில் வருது. இறைவன் உங்களுக்கான வழியை காமிக்கிறாருன்னு அர்த்தம். சூரியனால் உங்களுக்கு தொழில், எந்த தொழில் செய்தாலும் அந்த இடத்தில் நிலைத்து நிற்பீங்க. எத்தனையோ வாட்டி என்ன பண்ணுவீங்க, அந்த வேலைக்கு போவீங்க, பாதியில் வர மாதிரி சூழ்நிலை ஆயிருக்கும், அந்த கம்பெனியை மூடுற மாதிரி இருக்கும், சம்பளம் கொடுக்காம இருந்திருப்பாங்க. இதை மாதிரியான பிரச்சனையால் நீங்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. இப்போ என்னன்னா அந்த வேலைக்கான உரிய ஆட்கள் நீங்கள் தான் சொல்லிட்டு கரெக்டாக அந்த வேலையில் போய் உங்களை சூரிய பகவான் உட்கார வைப்பார். நல்ல அமைப்பு ஏற்படும். நிதானமாக இருப்பீங்க, சரியான முயற்சி பண்ணுவீங்க. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு தெளிவான சிந்தனையே ஏற்படுற மாதிரியான காலகட்டத்தில் தான் இருக்குது. சூரியன் நல்ல இடத்துல இருக்குதுங்க, சிறப்பாக இருக்குது. அதே போல் மூதாதையர்களோட ஆசீர்வாதம் கிடைக்குது, சொத்தும் கிடைக்கும். அப்படி இருக்குது உங்களுக்குன்னா கேட்டு பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கானது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குதுங்க. இனிமேல் உங்ககிட்ட யாரும் சண்டைக்கு வர மாட்டாங்க. முதல்ல எப்போ பார்த்தாலும் உங்களை பார்க்குறப்பெல்லாம் நிறைய பேர் வந்து வேணுன்ட்டே வம்பு பண்ணவங்களாம் கூட இப்போ ஒதுங்கி போயிடுவாங்க. சூரியன் விலக்கி விட்டுருவார் எல்லாரையும். அடுத்தது செவ்வாய் பகவான் உங்களுக்கு சரியில்லாத இடத்துல இருக்காருங்க. செவ்வாயால் நிறைய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரிய பிரச்சனைனா பெரிய பிரச்சனை கிடையாது, இருந்தாலும் இந்த சொத்து விவகாரங்களில் உங்களை வந்து தேவையில்லாமல் வம்பு வழக்கு இழுத்துட்டு போயிடுவாங்க. ரத்த பந்த உறவுகள் உங்ககிட்ட நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து தான் ஆகணும். இல்லைங்க நாங்களாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா தாங்க இருப்போம், எங்களுக்குள்ள அந்த மாதிரி வராதுன்னா வரலன்னா சந்தோஷம்.
வந்துட்டா பிரச்சனை வந்துட்டா சமாளிக்கிற அளவுக்கு சரியாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் காலதாமதத்தை ஏற்படுத்தித்தான் ஆகணும். இப்போ உங்களுக்கு டைம் இதை மாதிரி இருக்கும் பொழுது முழுசாக வந்து சேராது. அதனால் கொஞ்சம் காலத்தை மட்டும் ஓட்டுங்க, சரியாயிடும். அதே போல் வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது கொஞ்சம் பார்த்து நிதானமாக போங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. வேகமாக போகிறேன்றது இல்லை சைடில் பார்க்காம மிரரை பார்க்காம நீங்கள் வண்டியை திருப்புறது அதெல்லாம் செய்யாதீங்க. சின்னதாக ஒரு அடிபட்டாலும் ரத்தப்போக்கு அதிகமாகிடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு சுமாரான இடத்துல தாங்க இருக்கிறார். அவரும் நல்ல பலன் கொடுக்கல. புத்திசாலித்தனத்தை இப்போ நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். அவர் உங்களுக்கு புத்திசாலித்தனம் கொடுக்காம அப்படியே அமைதியாக வச்சிருக்கலான்னு பார்ப்பாரு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், புத்திசாலித்தனமாக இருந்து சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. திருப்பி திருப்பி யோசிங்க. ஒரு செயலை வந்து செய்யும் பொழுது பல முறை யோசிச்சு பாருங்கள், சரியான விடை கிடைச்சிரும். ஒரே வாட்டியில் சரியே அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணும்பொழுது அது தவறாக போயிடும். ஒரே விடையாக கூட இருக்கட்டும், திருப்பி திருப்பி யோசிச்சு பாருங்கள், அதுலேருந்து பல விடைகள் கிடைக்கும். அதில் நமக்கு சரியானதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுதான் இப்போ வேற ஒன்றும் இல்லை. புதன் பகவானால் சுமாரான பலன் தான் கிடைக்குது. பொருள்லாம் வந்து சேர்க்கையில் ஏற்படலை, பொன் பொருள் சேர்க்கை ஏற்படலை. இருக்கிறத அப்படியே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியதான்ற காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. சுக்கிரன் திடீர் யோகத்தை கொடுப்பவருங்க. எதையோ ஒன்று ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, திடீர்னு வாங்கிடுவீங்க. திடீர்னு ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் போக முடியாமல் இருக்கும். திடுதிப்புன்னு கிளம்புவீங்க. கோவிலுக்கு போகணும்னு நினச்சிருப்பீங்க, இப்போ கிளம்புவீங்க. அதே மாதிரியான திடீர் ஒரு விஷயத்தை செய்து கொடுப்பார் சுக்கிர பகவான். திடீர் பொருளாதார வரவும் இருக்கும், திடீர்னு செலவையும் கொடுப்பார். எல்லாமே அவர் கொடுக்கறது எல்லாமே அப்படி டக்கு டக்குன்னு நடக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடத்துல இருந்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. பொருளாதாரம் வருது, அதை சரியாக பயன்படுத்துங்க. செலவாக அதை கொஞ்சம் ஏற்று சரியாக இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. இது எல்லாம் உங்கள் கையில் இருக்குது. சந்திரன் உங்களுக்கு சரியானதாக தாங்க இருக்குது. உங்கள் ராசிநாதன் அல்லவா, அவர் சரியாக இருந்தால் இப்போ உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை தீரப்போகுதுன்னு அர்த்தம். சந்திர பகவான் சரியான இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. மனசு எப்பயுமே உங்களை சந்தோஷமா வச்சுக்க சொல்லி தான் சொல்றாரு. இருந்தாலும் நிறைய இடத்துல பிரச்சனைன்னும் பொழுது உங்க மனசு நிறைய இடத்துல பலகீனம் அடைஞ்சிருக்கும். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு என்ன பண்றாருன்னா வைராகியத்தையும் மனோபலத்தையும் கொடுக்குறாருங்க சந்திர பகவான். வைராகியம் கொடுத்துருவார். ஏதோ ஒரு வகையில் நீ இதை செஞ்சுதான் ஆகணும், முன்னேறித்தான் ஆகணுன்ற ஒரு உறுதியையும் வைராகியத்தையும் கொடுக்குறார். இந்த அமைப்பும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை, நிறைய மாறுதல் தான். ஏன்னா சந்திரன் சில ராசிக்கு ரொம்ப பிரச்சனையெல்லாம் கொடுத்துரும். மனசு சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க சாதாரணமாக. அது பார்த்தா கடைசியில் வேற வேற பிரச்சனைக்கெல்லாம் உள்ளே போகும். ஆனால் உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட்டாக இருக்கும் பொழுது பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கிறாருன்னு அர்த்தம். அதே போல் சந்திராசிரமும் உங்களை ஒன்றும் பெருசாக பாதிக்காது. இருந்தாலும் அன்றைய தினம் ஏதோ ஒரு விநாயகர் கோவிலுக்கு இல்லை முருகன் வழிபாடு அது மாதிரி பண்ணிட்டு வந்துருங்க, இன்னும் சிறப்பாக இருப்பீங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன், அதாவது பௌர்ணமி அன்றைக்கு குலதெய்வத்திற்கு நீங்கள், அதுவும் அம்மன் வழிபாடாக இருந்தால் சிறப்பு. பெண் தெய்வ குலதெய்வமாக இருந்தால் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் சாத்திட்டு வாங்க. விரைவில் எல்லாமே சரியாயிடும். வேண்டுதல் எல்லாம் பலிக்கும், நினைத்த காரியங்கள் பலிக்கும். அதுதான் குலதெய்வத்தோட அருள். அது சந்திரன் உங்களுக்கு பூரணமாக உங்களுக்கு கிடைச்சிரும். முழு நிலவை போல் உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாக மாற்றி கொடுத்துருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. இது உங்களுக்கு பெரிய பலனாக தான் இருக்குது. இது நாள் வரைக்கும் கடந்து வந்த பாதைகள் வேணால் கஷ்டமாக இருந்திருக்கலாம், சொல்லக்கூட முடியாத அளவுக்கு வலிகளோடு இருப்பீங்க. வலியை தாங்கிக்கிட்டு தானே இவ்வளோ தூரம் வந்தீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கான வலி பிரச்சனையெல்லாம் தீரும், சரியான அமைப்பு வரும், காலங்கள் மாற்றி எல்லாத்தையும் கொடுக்கும். இனி வரக்கூடிய பாதை பூ பாதையாக இல்லைனாலும் கல் முள்ளு இல்லாமல் ஒரு சாதாரண பாதையாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி தான் ஆகணும். நல்ல இடத்துல சனி பகவான் வராரு, நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு, முன்னேறத்துக்கான வழிவகையை கொடுக்குறாரு. தொட்டது துலங்கும். தொழில் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, உறவுகளுக்குள்ள கூட ஒரு தெளிவான சிந்தனைகள் ஏற்படும். உங்களை பார்த்த உடனே எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிக்கும். இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு விதத்தில் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, உங்களை எதிரியாக நினச்சவங்க கூட இப்போ உங்கள் கூட அரவணைச்சு போகணும், உங்கள் கூட பேசி பழகணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த சூழ்நிலை பாக்கியத்தெல்லாம் யார் கொடுக்குறாருன்னா சனி பகவான் கொடுக்குறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். எனக்கு வீடு இல்லைங்க, எவ்வளோ நாளாக வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா இப்போ கட்டுவீங்க. இதையெல்லாம் ஒரு அமைப்பில் உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. நிம்மதியான வாழ்க்கைக்கு ஒரு வழி காட்டுதலாக சனி பகவான் உங்களுக்கு இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சரியான அமைப்பில் தான் இருக்காரு, பிரச்சனை கிடையாது. ராகுவால் பொருளாதார மாற்றம் ஏற்படுது. இருந்தாலும் சில நேரங்களில் அந்த செலவும் கொஞ்சம் அதே அளவுக்கு இருக்கும். ஆனால் வரவுக்கேற்ற செலவு இருக்கும். சேமித்து வைக்க முடியலையே, நான் என்ன பண்ணுறதுன்னா பரவாயில்ல, இன்னைக்கு சேமிக்கலைன்னா என்னங்க, ஒரு நாள் நமக்கானது வரும்பொழுது சேமிச்சுக்கலாம். ஆனால் செலவுக்கேற்ற வரவு வரதே பெரிய விஷயம் இல்லையா? அதை இப்போ நீங்கள் அனுபவிப்பீங்க. உங்கள் செலவுக்கு ஏற்ற மாதிரி வரவு இருக்கும், பரவாயில்ல, செலவு பண்ணிக்கலாம். நல்ல செலவாக இருந்தால் தப்பே கிடையாது. அன்றைய பொழுதை நம்ம இனிமையாக கழிக்கணும், அன்றைய வாழ்க்கையை நம்ம தெளிவாக இருக்கணும். வாழ்க்கையில் யார்கிட்டையும் தலை வணங்கி நிற்கக்கூடாதுன்னும் பொழுது சில விஷயங்களை நாம் செய்து தான் ஆகணும். அதனால ராகுவால் உங்களுக்கு பொருளாதார வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. மனசுக்குள்ள ஒரு தெம்பு தைரியத்தை கொடுக்குறாரு. வாழ்க்கையை எப்படி வாழணுன்ற முறைப்படுத்தியும் கொடுக்குறாரு. சிந்திச்சு மட்டும் செயல்பட சொல்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா கேதுவும் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க.
அரசாங்க வேலை கொடுப்பாரு, அரசாங்க உதவி கிடைக்கும். அரசாங்கத்து மூலமாக ஏதாவது எதிர்பார்த்துருந்தீங்கன்னா, அந்த இவ்வளோ நாளாக பேங்க் லோன் போட்டு வச்சுருக்கேங்க, வருஷம் ஆயிடுச்சுங்க, ஆனால் இன்னும் ஒன்றுமே நடக்கலைன்னுவீங்க. இப்போ போய் ட்ரை பண்ணுங்கள், மாறுதல் கிடைக்கும், நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சரியான வழிவகையை கேது பகவான் கொடுக்கும்பொழுது ஏற்றுக்கிட்டு நம்ம அதன்படி செயல்பட்டால் மட்டும் போதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான காலமாக தான் இருக்குது. நீங்கள் தான் அதை சரியாக பயன்படுத்திக்கணும். உங்களை மட்டும் நம்பி எது வேணாலே செய்யுங்க, மற்றவங்க யாரையுமே நம்பாதீங்க. உங்களுக்கு அவங்களால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிறத வாங்கிக்கிட்டு மறுபடியும் கஷ்டப்படுத்துறதுக்கு வேணால் முயற்சி பண்ணுவாங்க. அந்த வலிகளை மறுபடியும் மறுபடியும் தாங்கிக்கிட்டு கிரகத்து பேரில் பழி சொல்லுவது பிரச்சனை தான். அது கிரக பிரச்சனை கிடையாது, கடக ராசியோட பிரச்சனை தான். அதனால் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டால் இந்த காலத்தை உங்களுக்கான காலமாக நீங்கள் மாற்றிக்கலாங்க. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பான். உங்கள் குணத்துக்கும் உங்கள் நேர்மைக்கும் இறைவன் உங்களுக்கு சாதகமான வாழ்க்கையை தாங்க கொடுத்துட்ருப்பாரு.